Hi friends, உங்கள் எல்லாரையும் ரெயின்போ கிச்சனுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி ரெயின்போ கிச்சனில் நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு அருமையான meen kulambu recipe. இந்த ரெசிபி பிகினர்ஸ் கூட ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் இட்லி தோசை கூடலாம் சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான meen kulambu recipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் ஒரு 10, கொஞ்சமாக ஒரு 10 பத்து வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீரகமும் கடுகும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட பெரிய வெங்காயம் நான் இது மாதிரி ஒன்று ரெண்டாக நச்சுட்டு சேர்த்துருக்கேன். இது மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துருங்க. நீங்கள் முழுசு முழுசாக சேர்க்கறத விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டால் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துருக்கேன். முதல்ல இந்த எண்ணெயில் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் ஒரு 50% வதங்கும் போது பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 7 பல் நல்ல பெரிய சைஸில் பூண்டு எடுத்து அதையுமே இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் பூண்டு எல்லாமே நீங்கள் முழுசு முழுசாக கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டிட்டு சேர்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக குக் ஆகி நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிரேவி மாதிரி கிடைக்கும். இப்போ பாருங்கள், பூண்டையும் சேர்த்து ஒரு 50% பூண்டு வதங்கிறதுக்குள்ளே நம்மளுடைய வெங்காயம் 100% வதங்கி இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகிரும். இப்போ இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் நடுவில் கீறிட்டு சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக மீன் குழம்புக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க, அதோடைய வாசனையே தனியாக தெரியும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம அதில் தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கப்புறமா நல்லா பெரிய சைஸில் 3 தக்காளி எடுத்து அதை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா பழமாக இருக்கணும். இப்போ தக்காளி சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது தக்காளி நமக்கு சீக்கிரமாகவே மசிஞ்சு நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கிற இந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து நல்லா குக்காகி தொக்கு பதத்தில் வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கணும். இடையில இடையில ஓப்பன் பேன்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இடையில இடையில நல்லா கலந்து விட்டு நல்லா தொக்கு மாதிரி வதக்கி எடுத்துடணும். நான் வதங்கின பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து மசாலா பொடியெல்லாம் சேர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு தொக்கு மாதிரி வந்துடணும்.
இப்போ இதில் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம 3 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால் உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுங்கிறத பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகாய் தூள் சேர்த்த பிறகு ஒரு தடவை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி அது எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா ஒரு தடவை வதக்கிட்டு அதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து நான் இன்றைக்கி ஒரு 4லேருந்து 4.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய்த்தூள் அப்புறம் தனி மிளகாய்த்தூளாக இல்லாமல் குழம்பு தூளாக வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தனித்தனியாக சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு 4 டீஸ்பூன் 4.5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ மல்லித்தூளும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி வதங்கி வந்துடணும். இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி விடும்போதே அந்த மிளகாய்த்தூள் மல்லித்தூளில் இருக்கிற அந்த பச்சை வாசனை எல்லாமே நமக்கு நல்லா ரிமூவ் ஆகிட்டு நல்ல ஒரு சூப்பரான பக்குவத்தில் நல்லா தொக்கு மாதிரி வரும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வதங்கட்டும். இடையில இடையில கலந்து விடுங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அடி பிடிச்சிடாமல். அப்பப்போ கரண்டி வச்சு இது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இது எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். இதுக்கிடையில் நம்ம ஏற்கனவே நீங்கள் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே புளி ஊற போட்டு வச்சுருங்க. அப்போ நமக்கு இந்த மாதிரி தொக்கு பதம் வந்த பிறகு அந்த புளி கரைசலை சேர்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். மீன் குழம்புக்கு புளிப்பு வந்து ஒரு கொஞ்சம் அளவு ஒரு துளி புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தால் தான் மீன் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு வெலை மீன் எடுத்திருக்கேன். அந்த 1 கிலோ மீன் சேர்த்து நம்ம செய்கிற குழம்புக்கு நல்லா இது மாதிரி அழுத்தி அளந்து ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை ஒரு டம்ளர் தண்ணியில் இந்த மாதிரி நான் குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு டம்ளர் தண்ணியில் ஊற வச்சுருக்கிற இந்த புளியில் இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி அந்த புளி கரைசலை நம்ம வந்து இப்போ அந்த திக்காக வதங்கி நம்மளுடைய தொக்கு ரெடியான பிறகு அதில் சேர்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைசல் புளி கரைசல் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதை நல்லா கலந்துட்டு இதை வந்து ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். புளி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடணும். அப்போ தான் அந்த புளியோடைய பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும் குழம்புல. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். மூடி போட்டு கொதிக்க விட வேண்டிய அவசியம் கிடையாது. ஓப்பன் பேன்லேயே கொதிக்க விடுங்க.
இப்போ கொதிக்க ஸ்டார்ட் ஆகிருக்கு. இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அந்த புளியுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இது கொதி வந்த பிறகு நம்ம இதில் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். தேங்காய் வந்து ஒரு 4 சில்லு ரொம்ப ரொம்ப கம்மியாக மட்டும் தேங்காய் எடுத்து அதை பால் எடுத்து சேர்க்க போகிறோம். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து செய்யும் போது இந்த நம்ம குழம்புல இருக்கிற அந்த உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே ஒரு மாதிரி நியூட்ரலாக உங்களுக்கு பிளெண்ட் ஆகி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். தேங்காய் பால் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் தேங்காய் பால் சேர்க்காம இதே ஸ்டேஜில் கூட நீங்கள் பாருங்கள், குழம்பு இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது கூட நீங்கள் மீன் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் சொல்லியிருக்கிற மாதிரி தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் பாலுங்கிறது ரொம்ப அதிகமான தேங்காய் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான். ஒரு 3லேருந்து 4 சில் சின்ன சின்ன பீஸ் தேங்காயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய்னா ஒரு சின்ன கால் மூடி தேங்காய் போதும். அது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, இது ரெண்டும் சேர்த்து நல்லா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பாலாக கரைச்சி அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் பாலை நம்மளுடைய புளி சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு இந்த அளவுக்கு கொதித்த பிறகு நம்ம இதில் சேர்த்துட்றோம். சேர்த்து உடனே கலந்து விட்டுடணும். தேங்காய் பால் சேர்த்த பிறகு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ரொம்ப கொதிக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் மாற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு தேவைப்பட்டால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு இப்போ நம்மளுடைய மீன் குழம்பு நல்ல சூப்பரான ஸ்டேஜில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப தள தளன்னு கொதிக்கும் போது மீன் சேர்க்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி லேசாக கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெலை மீன் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். எந்த மீன் வாங்கினாலும் சரி, உங்களுக்கு எந்த மீன் விருப்பமோ எதுனா செஞ்சாலுமே சரி, இதே மெத்தடில் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ மீன் பீசஸ்லாம் இது மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப தளதளன்னு கொதிக்க விடாதீங்க குழம்ப. ஏன்னா தளதளன்னு கொதிக்கும் போது நீங்கள் மீனை சேர்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு அப்படியே வந்து அப்படியே உடஞ்சி போயிடும். அதனால் இந்த மாதிரி லேசாக கொதி வர ஆரம்பிக்கும் போது மீன் பீசஸை சேர்த்துட்டு கரண்டி வச்சு லைட்டாக அந்த மீன் வந்து எல்லாமே வந்து குழம்புக்குள்ளே மூழ்கி இருக்க மாதிரி லேசாக அப்படி பண்ணி விடுங்க. கரண்டி வச்சு ரொம்ப கலந்து விட வேண்டாம். ரொம்ப கலந்தாலும் மீன் உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி லைட்டாக அங்கங்கே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதை லேசாக கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. இது லேசாக ஒரு 1-2 இடத்துல கொதி வர ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம மூடி போட்டு அதே மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் குக் பண்ணாலும் மீன் கலண்டு போயிடும் அப்படியே.
கரண்டி போட்டு இதுக்கப்புறம் கலக்கவே கூடாது. பாருங்கள், இந்த மாதிரி கொதி வர ஸ்டார்ட் ஆகும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணிவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நம்மளுடைய மீன் குழம்பு ரொம்ப ரொம்ப சூப்பராக இந்த மாதிரி டேஸ்டியாக ரெடி ஆகிடும். இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. Thanks for வாட்சிங்.